நீ எதிர்த்து பேசக்கூடாது போராடக்கூடாது கல்வியில் உயர்ந்துவிடக் கூடாது உயர்ந்த பதவிக்கு வர ஆசைப்படக்கூடாது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கக்கூடாது தமிழ்நாட்டில் இதற்கு முன்னால யாரும் கூட்டணி ஆட்சி குரலை உயர்த்தினாலோ இல்லையோ இரண்டாயிரத்தி பதினாறில் கூட்டணி ஆட்சி என்ற குரலை உயர்த்திய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி கேபினெட்ல ஷேர் வரும் பவர் ஷேர் வரும் சீட் ஷேர் இல்ல பவர் ஷேர் இதுக்கு முன்னாடி தோன்றிய இயக்கங்கள்லாம் அப்படி பேசினாங்களான்னு தெரியாது வரலாறு பவர் ஷேர் வேற சீட் ஷேர் வேற கேபினெட்ல இடம் வேணுங்கிறது பவர் ஷேர் கூட்டணியில இடம் வேணுங்கிறது சீட் ஷேர் நாலு சீட்டு அஞ்சு சீட்டு வந்து அதுவும் பவர் வருது இண்டிவிஜுவலா வருது பவர் ஷேர் அப்படின்னா எனக்கு அதிகாரத்தில் பங்கு வேண்டும் ஓப்பனா இருக்கு என்ன பிடிச்சதுதான் கூட்டணியில சேரும் போது பஸ்ட் போய் உட்கார்ந்து பேசும்போது ஏதோ ஏதோ ஒரு முழக்கம் நான் என்னன்னு கேட்டா ஏதோ ஒரு ஒரு கோஷம் சொன்னீங்க எனக்கு என்ன சொன்னது தெரியல முடிச்சோம் அப்ப அழகியும் எழுத்தலும் சொன்னாங்க ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல விடுதலை சிறுத்தைகள் முன்வைத்த தேர்தல் அரசியலில் அடியெடுத்து வைத்த போது முன்வைத்த முழக்கம் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு நான் முத முதல்ல நெய்வேலி அம்பேத்கர் சிலைகளை மாடப்போடும் சொன்ன முழக்கம் கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம் எளிய மக்களுக்கும் அதிகாரம் அந்த தேர்தல் அரசியல் அடியெழுத்து வச்சப்போ நெய்வேலிக்கு தோழர் அழைத்துக் கொண்டு போன போது அம்பேத்கார் சிலையில மாலை போட்டுவிட்டு நான் மேலே நின்று முதன் முதலில் அங்கேதான் இந்த முழக்கத்தை வைத்தேன் கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம் எளிய மக்களுக்கும் அதிகாரம் அதிகாரத்தை மக்கள்கிட்ட கொடுக்கணும் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஜனநாயகத்தை கொடுக்கும் அதிகாரம் தனி மனிதனுக்கு இல்லை மக்களுக்கு சமூகவாதியா மக்களுக்கு இதெல்லாம் சொல்லுகள் துணிச்சல் பெற்ற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எங்களை புரிஞ்சுக்கணும்னா இந்த வரலாறு எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் சும்மா சராசரி ஆளை பாக்குற மாதிரி எங்களை வந்து சும்மா சோஷியல் மீடியா கிடைச்சிருச்சு இல்லை எவனோ கூப்பிடுறான் அப்படிங்கிறதுக்காக எதையாவது போட்டு பேசக்கூடாது நீ எதிர்த்து பேசக்கூடாது போராடக்கூடாது கல்வியில் உயர்ந்து விடக்கூடாது உயர்ந்த பதவிக்கு வர ஆசைப்படக்கூடாது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கக்கூடாது தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னால யாரும் கூட்டணி ஆட்சி உயர்த்தினாங்களோ இல்லையோ ரெண்டாயிரத்தி பதினாறில் கூட்டணி ஆட்சி என்ற குரலை உயர்த்திய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரும் இயக்கங்கள்லாம் பேசினாங்களா தெரியாது வரலாறு வேற கேபினட்ல இடம் வேணுங்கிறது பவர் ஷேர் கூட்டணியில இடம் வேணுங்கிறது சீட் ஷேர் ஒரு நாலு சீட் அஞ்சு சீட் வருது அதுலயும் பவர் வருது இண்டிவிஜுவலா வருது பவர் ஷேர் அப்படின்னா எனக்கு அதிகாரத்தில் பங்கு வேண்டும் ஓப்பனா இருக்கு என்ன பிடிச்சதுன்னா கூட்டணியில சேரும் போது பஸ்ட் போய் உட்கார்ந்து பேசும்போது ஏதோ ஏதோ ஒரு முழக்கம் சொன்னீங்களா என்னன்னு கேட்டேன் ஏதோ ஒரு ஒரு போர்ஷன் சொன்னீங்களா அப்படின்னு கேட்டேன் எனக்கு என்ன சொன்னது தெரியலையும் முடிச்சோம் அப்ப அழகிரியும் எழுத்தவர்களும் சொன்னாங்க ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு தொள்ள விடுதலை சிறுத்தை முன்வைத்த தேர்தல் அரசியலில் அடியெடுத்து வைத்த போது முன்வைத்திலும் பங்கு நான் முத முதல்ல நெய்வேடி அம்பேத்கர் சிலையில போடும் போது சொன்ன முழக்கம் கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம் எந்த மக்களுக்கும் அதிகாரம் நம்ம தேர்தல் அரசியல் அடியெடுத்து வச்சப்போ நெய்வேலிக்கு தோழர் அழைத்துக் கொண்டு போன போது அம்பேத்கர் சிலையில மாலை போட்டுவிட்டு நான் மேலே நின்று முதன் முதலில் அங்கேதான் இந்த முழக்கத்தை வைத்தேன் கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம் எளிய மக்களுக்கும் அதிகாரம் அதிகாரத்தை மக்கள்கிட்ட கொடுக்கணும் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஜனநாயகத்தை கொடுக்கணும் அதிகாரம் தனி மனிதனுக்கு இல்லை மக்களுக்கு சமூகவாதியா மக்களுக்கு இதெல்லாம் சொல்லுகிற துணிச்சை பெற்ற இயக்கம் முழுமலை சிறுத்தைகள் கட்சி எங்களை புரிஞ்சுக்கணும்னா இந்த எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் சும்மா சராசரி ஆள பாக்குற மாதிரி எங்களை வந்து சும்மா சோசியல் மீடியா கிடைச்சிருக்கு எவனோ கூப்பிடுறான் அப்படிங்கறதுக்காக எதையாவது போட்டு பேசக்கூடாது நீ எதிர்த்து பேசக்கூடாது போராடக்கூடாது கல்வியில் உயர்ந்து விடக்கூடாது உயர்ந்த பதவிக்கு வர ஆசைப்படக்கூடாது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்க கூடாது தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னால யாரும் கூட்டணி ஆட்சி குரலை உயர்த்தினாங்களோ இல்லையோ இரண்டாயிரத்தி பதினாறில் கூட்டணி ஆட்சி என்ற குரலை உயர்த்திய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி கேபினெட்ல ஷேர் வரும் பவர் ஷேர் வரும் சீட் ஷேர் பவர் ஷேர் இதுக்கு முன்னாடி தோன்றிய இயக்கங்கள் எல்லாம் பேசினாங்களா தெரியாது வரலாறு பவர் ஷேர் வேற சீட் ஷேர் வேற கேபினெட்ல இடம் வேணுங்கிறது பவர் ஷேர் கூட்டணியில இடம் வேணுங்கிறது சீட் ஷேர் ஒரு நாலு சீட் அஞ்சு சீட் வந்து அதுவும் பவர் வருது இண்டிவிஜுவலா வருது பவர் ஷேர் அப்படின்னா எனக்கு அதிகாரத்தில் பங்கு வேண்டும் ஓபனா இருக்கு என்ன பிடிச்சதுதான் கூட்டணியில சேரும் போது பேசும்போது ஏதோ ஏதோ ஒரு முழக்கம் சொன்னீங்களா என்னன்னு கேட்டா ஏதோ ஒரு ஒரு கோஷன் சொன்னீங்களா அப்படின்னு எனக்கு என்ன சொன்னது தெரியல முடிச்சு அப்ப அழகிரியும் எழுத்தரும் சொன்னாங்க ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல விடுதலை சிறுத்தைகள் முன்வைத்த தேர்தல் அரசியலில் அடியெடுத்து வைத்த போது முன்வைத்த முழக்கம் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு முதன் முதல்ல நெய்வேலி அம்பேத்கர் சிலையில மாலை போடும் போது சொன்ன முழக்கம் கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம் எளிய மக்களுக்கும் அதிகாரம் அடியெடுத்து வச்சப்போ நெய்வேலிக்கு தோழர் அழைத்துக் கொண்டு போன போது அம்பேத்கர் சிலையில மாலை போட்டுவிட்டு நான் மேலே நின்று முதன் முதலில் அங்கேதான் இந்த முழக்கத்தை வைத்தேன் கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம் எளிய மக்களுக்கும் அதிகாரம் அதிகாரத்தை மக்கள்கிட்ட கொடுக்கணும் ஒவ்வொரு தனி மனிதனுக்கு ஜனநாயக கொடுக்கும் அதிகாரம் தனி மனிதனுக்கு இல்லை மக்களுக்கு சமூகவாதியா மக்களுக்கு இதையெல்லாம் சொல்லுகிற துணிச்செயல் பெற்ற இயக்கம் எங்களை புரிஞ்சுக்கணும்னா இந்த எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் சும்மா சராசரி ஆளை பாக்குற மாதிரி எங்களை வந்து சும்மா சோசியல் மீடியா கிடைச்சிருச்சு எவனோ கூப்பிடுறான் அப்படிங்கிறதுக்காக எதையாவது போட்டு பேசக்கூடாது